ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்கோம். மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் வறுவல் இதான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் குழம்புக்குள்ள மீன். இந்த பக்கம் வந்து வறுத்த மீன் நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். மசாலாலாம் உள்ளே இறங்கணும்லே வறுக்கிறதுக்கு, அதுக்காக வேண்டி, சரிங்களா? அதனால் இன்றைக்கி மத்தி மீன் குழம்பும் வறுவல் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அதுக்கு நம்ம வந்து மிளகா வறுத்துக்கிறோம். அது வந்து வறுக்கிறதுக்கு நம்ம வறுத்துக்கிறோம் இது, சரிங்களா? வறுத்தரைச்சி வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இது குழம்புக்கு தனியா, மிளகா அப்புறம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கிறோம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதையும் அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம், சரிங்களா? நம்மளுடைய குழம்புல இப்போ வறுக்கிறதுக்கு வந்து என்னென்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, இஞ்சி கொஞ்சம் போட்டிருக்கிறோம். ஒரு மிக்சியில் இஞ்சி போட்டிருக்கிறோம். என்னென்ன பொருள் போடுறோன்னு பாருங்கள். இஞ்சி, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், சரிங்களா? பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து 2 பல் பூண்டு, பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், 2 ஜீரகம் இல்லையா, அது கொஞ்சமாக மிளகு போட்டுட்டு மிளகா வறுத்தோம் இல்லையா, அந்த மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து 2 பல் பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே ஆட் பண்ணி அரைக்கிறீங்களா, அதில் ஆட் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். புளி ஊற வச்சுருக்கிறோம். ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ்க்கு கொஞ்சம் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான மாதிரி 3 பேர் நாங்கள் இருக்கோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஊற வச்சுருக்கிறோம், சரிங்களா? இப்போ மிக்சியில் அரைச்சிக்கிறோம். இப்போ போட்டோம் இல்லையா, மிளகாவெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பூண்டும் வெங்காயமும் சேர்த்துக்கிறோம். நம்ம வறுக்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லா வரும், சூப்பராக இருக்கும். இப்போ வறுக்கிறதுக்கு மீன் ரெடி பண்ணியாச்சு பார்த்திங்களா? மற்ற மீனில் மஞ்சத்தூள் போட்டாச்சு. நம்ம அரைச்ச மசாலாவை அதில் ஃபுல்லாக சேர்த்து ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக கிளறி விட்டிங்கன்னா ஃபுல்லாக எல்லா பக்கமும் அந்த சாந்து போகிற மாதிரி மிளகா அந்த ஒரு ஃபுல்லாகவே நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதை அப்படியே தனியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து காரம் எல்லாமே எல்லா பக்கமும் போய் சேரும், ஒன்றா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகா மல்லி குழம்புக்கு அரைக்க போகிறோம், சரிங்களா? குழம்புக்கு அரைக்க போகிறோம். முதல்ல வந்து மிளகா மல்லி போட்டோன்னே உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க. முதல்ல அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. அரைச்ச பிறகு கொஞ்சோண்டு அதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் கிடைக்கும்னு சொன்னனால வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இது தேங்காய் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த தேங்காவையும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா புளி வச்சுருந்தோம் இல்லையா, ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி வந்து நல்லா கரைச்சிக்கிறோம். புளி நல்லா கரைங்க, நல்லா வடிகட்டுங்க. ஏன்னா அதில் மண் கல்லாம் இருக்கும், ஓடெல்லாம் இருக்கும், புளியோட ஓடெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கோங்க. வடிகட்டமும் நல்லா பண்ணிக்கோங்க, வடிகட்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து மிளகா வந்து அரைச்சாச்சு. தனியா, மிளகா, தேங்காய், கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கோம். எல்லாம் சேர்த்து குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்புக்கு வந்து பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் இருக்குது. கருவேப்பிலை, சரிங்களா? அதெல்லாம் தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து கருவடகங்கிறது தான் ஒன்று போட போகிறோம். கருவடகம் நம்மளுக்கு இல்லை, அதனால் கருவடகத்துக்கு உள்ள பொருள் தான் நம்ம வந்து நம்ம அம்மா அதில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம், மிளகு அப்படி எல்லாமே இருக்கும். அதில் இருக்கும். கொஞ்சமாக போல் வெந்தயம் எல்லாமே இருக்கும். பாருங்கள், கருவடகத்துக்குள்ளே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பொருட்கள் எல்லாமே இருக்கும். அது வந்து கருவடகம் வந்து இன்னொரு டைம் நான் காட்டுறேன் நான். சரிங்களா? அதுக்குள்ளே அது வாசமாக இருக்கிறதுக்காண்டி போடுவாங்க. அதனால் சரிங்களா? அப்புறம் தாளிப்புக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஆட் பண்ணதுக்கு வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமும் வரட்டும். அப்புறமா நம்ம வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் வதக்கினா தான் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கினா கொஞ்சம் வாசமாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து பண்ணிக்கோங்க. இந்த கருவடகம் சொல்கிறது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். கிடைக்குதா என்னன்னு தெரில, உங்கள் ஊரில் கிடைக்குதான்னு தெரில. எங்கள் ஊரில் மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே கிடைக்கும், தெரியும், எல்லாருக்குமே கிடைக்கும். தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே கிடைக்கும். சரிங்களா? கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே வெங்காயம் வதங்கிறதுக்கு தக்காளி வதங்கிடும் நம்மளுக்கு. சரிங்களா? தக்காளி முன்னாடி போட்டோம்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கும், தக்காளி அந்த உப்பு இருக்கிறனால தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். சரிங்களா? அதனால் வந்து கருவடகங்கிறது வந்து நான் இன்னொரு பார்ட்டில் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால் அதோட இங்கிலீஷ் போட்டப்போ வாசமாக இருக்கும். அதனால் தக்காளி நல்லா நீவாக கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். சரிங்களா? அப்படி தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு குழம்பு. எந்த அளவுக்கு நம்ம பொருட்கள்லாம் வதக்குறோம், அப்படி எண்ணெயில் வதக்கி போனால் தான் நம்மளுக்கு டேஸ்ட் நிறைய கிடைக்கும், நல்லாயிருக்கும். மீன் குழம்பு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, அந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ரெடி பண்ணி வச்சுருக்கோம் குழம்புக்கு.
ஏன் மாங்காங்க மாங்காய் எங்கே வச்சுருக்க?
அந்த குழம்புல வந்து நம்ம இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தாளிப்பு வச்சுருக்கோம் இல்லையா? தாளிப்பெல்லாம் தாளிச்சதுக்கப்புறமா தாளிப்பு எடுத்து இதில் கொட்டிக்க போகிறோம். இதை கொட்டிட்டு ஃபுல்லாக மாங்காய்லாம் போட்டாச்சு. மாங்காய் கொஞ்சம் காயாக இருக்கிற முதல்ல கொஞ்சம் போட்டுட்டு அதை அரை வைக்கல எடுத்து வச்சுருவோம் வெளியே நம்ம.
மொத்தம் குழம்பு வச்சு போவோம்.
சரிங்களா? ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே மாங்காய் எடுத்து வச்சதுக்கப்புறமா மீன் போடுவோம் நம்ம. சரிங்களா? இப்போ அடுப்பில் தான் பண்ண போகிறோம். என்ன தான் மண் சட்டியில் பண்ணாலும் அடுப்பில் பண்ணும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும், மண் சட்டியில் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குழம்பு. சரிங்களா? அதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம குழம்பு வச்சாச்சு அடுப்பில். நல்லா வாசம் வந்துருச்சு, ஆவி வருது. சரிங்களா? கொஞ்சம் ஒரு நேரம் ஆன பிறகு மாங்காய் எடுத்தாச்சு, மீனை போட்டாச்சு. நல்லா கொதி வந்த பிறகு மாங்காய் நல்லா வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ வந்து மீனை நம்ம போட்டோம். சரிங்களா? மீனை போட்டதும் 10 நிமிஷத்துல குழம்பு ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. குழம்பு மீன் குழம்பு ரெடி. அடுத்தபடியாக நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடான பிறகு எண்ணெய் ஊற்றணும். சரிங்களா? சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நிறைய பேர் எண்ணெயில் ஃபுல்லாக போட்டு வறுக்கிறீங்க, அது கொஞ்சம் கருவடை மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? எண்ணெய் நல்லா கொதி வந்துடுச்சு, சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மீனை கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா போட வேண்டியதுதான். போட்டோம்னா மீன் சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடும் நம்மளுக்கு வறுத்த மீன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? இது மாதிரி வைக்கும் போது எண்ணெயில் ஊற்றி இருக்கும் போது இது மாதிரி தோசையில் வச்சுருக்கும் போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, வேளாங்கண்ணியில் இந்த மாதிரி தான் பீச்சில் இது மாதிரி தான் கொடுப்பாங்க நம்மளுக்கு. சுட சுட கொடுப்பாங்க. அந்த டைம் அதே இடத்துல உட்காந்து சாப்பிட்லாம். அந்த பீச்சுக்கும் அந்த காற்றுக்கும் அந்த மீன் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் எனக்கு வந்துச்சு. ரொம்ப நாள் இப்போ 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, லாங் டைம் ஆயிடுச்சு போய் ஒரு வாட்டி வேளாங்கண்ணி போகணும். சரிங்களா? வெந்த பிறகு கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு பக்கம் வேகணும் இல்லையா? அதனால் ரெண்டு பக்கம் வேகிற மாதிரி ஒரு ஒரு மீனாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சா? மத்தி மீன் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம என்ன மாதிரி காஸ்ட்லியான மீன் சாப்பிட்டாலும் கூட இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடம்பு ஸ்கின் நல்லா க்ளோவாக கிடைக்கும் நம்மளுக்கு. நிறைய பேர் வந்து மத்தி மீன் தானே கம்மியாக காசு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. மஞ்சள் மீன் தான் சாப்பிடணும், வவ்வால் மீன் தான் சாப்பிட்ணும், விரால் மீன் தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. அதை விட அதிக சத்து இருக்குது நம்மளுக்கு, மருத்துவ குணம் நிறையா இருக்குது. கேரளா நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர் மத்தி தான் சாப்பிடுவாங்க. நிறைய பேர் மத்தி சாலை, இதில் கொஞ்சம் பெருசு இருந்துச்சுன்னா மத்தி சாலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதில் ரொம்ப அந்த ஸ்கின் க்ளோ கொடுக்கணும் அவங்களுக்கு. நிறையா முடி வளரும் அவங்களுக்கு. பார்த்திங்கன்னா நிறையா முடி இருக்கும் கேரளா பெண்களுக்கு. அதே மாதிரி ஸ்கின்னுக்கு நல்லா க்ளோவாக இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கனால நல்ல சத்து பொருளாக இருக்குது. பசங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. சரிங்களா? நம்ம மீன் எல்லாமே ஃபுல்லாக வறுத்து எடுத்தாச்சு. அதுங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? சாப்பிடும் போலே ஆசை. ஏற்கனவே ஒன்று எடுத்து எங்கள் அம்மாட்ட கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்த பிறகு. சரிங்களா? Thank you so much.